நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
நமக்கு பசிக்குன்னா ஒன்றா பிளேட் எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை கடைக்கு போய் சாப்பிட்றோம், காசு கூட சாப்பிட்றோம்.
ஆ ஆ
பசுமாடு ஏதாவது கேட்குங்களா? அது கேட்கறதில்ல. ஆனால் ஒன்றா சத்தம் போடும், என்னன்னு நமக்கு தெரியுது இல்லைங்க.
ஆ
இடம் விற்பனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிக்கிறாங்க, ஃபின்சிங் போட்டு விட்றாங்க. பசுமாடு மேய்க்கிறதுக்கு இடம் இல்லைங்க. இப்போ ஃபாரஸ்ட் ஓரமே வந்துடுறோம். பசுமாட்டுக்கு குடிக்க தண்ணி இல்லை, எதுவும் இல்லைங்க. அந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா பசுமாடோட பால் உற்பத்தி வந்து கொஞ்சம் கம்மியாயிருது, அடிப்படுதுங்க.
ம் ம்
இதுக்கு எதுக்கும் கிராஸ் பண்ணுக்க பசுமாடுக்கு நமக்கு என்ன கேரண்டி கொடுக்க முடியும்? ஏன்னா சிறுத்தை அப்படி பக்கத்தில் இருக்கா அப்படின்ட்டு சேஃபாக இப்படி கூப்பிட்டு வந்துடுறது. சிறுத்தைன்னு சொல்லலாம், இல்லை புலிகன்னு சொல்லலாம். கோயிலுக்கு மேலே நின்றுட்டு சத்தம் கேட்டுருக்குங்க. ஓதிமலை ஆண்டவர் கோயில் இருக்குல்லங்க, அந்த மலைக்கு போயிடுச்சுங்களாமா.
இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு மேய்ச்சலுக்கு வருவீங்க?
நாங்களா ஒம்பது நைன் ஓ கிளாக் வந்துடுறோங்கண்ணா.
காலையில் ஒம்பது மணிக்கு.
ஆமாம்,
ஒம்பது மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் மேய்ச்சலில் இருப்பீங்க?
நான் ஆஃப்டர்நூன் நான் ஆஃப்டர்நூன் போயிடுவேங்க.
ஆ
போயிட்டு
ஆ
ரிட்டர்ன் வந்துடுவேங்க. சம்டைம் அது ஃபாரஸ்ட்டில் அது அந்த சைடு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட இருந்துக்கிறதுங்க.
ஆ ஓகே. இந்த மாட்டுக்கு என்ன ஆச்சுங்க? கொம்பு இல்லாமல் இருக்கே.
கொம்பு அது கம்பியில் பட்டுச்சுங்களா,
ஆ
கம்பியில் பட்டு அப்படியே கழண்டு வந்துருச்சுங்கண்ணா.
ஆ கம்பியில் போட்டு கழண்டு வந்துருச்சுங்களா? ஐயோ.
நாம் ஏதோ நாம இப்படி நகம் வெட்டும்போது இதாங்கும் அது மாதிரி அந்த மாதிரி ஆகி போச்சுங்க.
ஆ ஆ ஆ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது ஒன்றும் இப்போ நீங்கள் வைத்தியம் எதுவும் பண்ணலைங்களா? ஹாஸ்பிட்டல் எதுவும் போகலைங்களா?
இல்லை, அது டாக்டர்கிட்ட காட்டு, அது கழண்டு அஞ்சு ஆறு வருஷமாச்சு.
ஆ ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்களா?
ஆ
ஆ அது கொம்பு இல்லைனாலும் ஒன்றும் பெருசாக ஒரு துன்புறுத்தல் இருக்காது, அது வலிக்காது.
அதுக்கெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
ஆ ஆ
செவல மாடுக்கு அது கொம்பு வளைவாக இருக்கும். இல்லை நான் போக போக பயந்துகிட்டே போகுதுங்க.
இல்லை போங்க போங்க போங்க. ஆ செவலை மாடுக்கு
இல்லை எதுவாக இருந்தாலும் நான் போகிறேன் அப்படின்னு பிடிச்சிக்குவேன் அப்படின்ட்டு எல்லாம் முன்னாடி போகுது.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஓ ஓ ஓ ஓ
ஓடுது.
யாருமே நிற்க மாட்டாங்க. அது ஆ யானை பிடிச்சிருவா இல்லை அடிச்சிருவா அப்படின்ட்டு தான்.
ஏன் அப்படி ஏன் அப்படி இருக்கு?
நான் கையில் எதுவுமே இல்லை, பயப்படும்.
ஓ நீங்கள் இருந்தாலும் பயப்படுது. லாங் வியூவில் தான் நம்ம காட்டுறோம் இல்லைங்களா? ஆ பெரிய கள்ளிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமங்க. இங்கே வந்து ஒரு ஒரு நான் ஒரு இளைஞர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாடுகள் வச்சு அவர் வந்து மாடுகள் வளர்க்கும் தொழிலை வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்போம். ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கங்கண்ணா, என் பேர் பவன்குமார்.
அவங்க பேருங்க? ஓகே. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஇ பண்ணிக்கோங்க.
பிஇ பண்ணியிருக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம எதுங்கண்ணா? நான் வந்து ட்ராவல்ஸ் வச்சுட்டு இருக்கேங்க.
சரிங்க.
இப்போ அப்பாலாம் இல்லைன்ட்டு அப்பாவுக்கு பதிலாக நான் பசுமாடு பார்த்துட்ருக்கேங்க.
ஆ
பசுமாடு சீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
சரி.
சுற்று வட்டாரம் பார்த்தா ஈரோடு மாவட்டம் பவானி சார் அணை இருக்குங்க, கீழ் அணை.
ம் ம்
அதில் வந்து பக்கத்தில் வந்து தண்ணி இல்லை.
ம்
அத்திக்கடவு திட்டம்ன்ட்டு இங்கேருந்து திருப்பூர் நிறைய கொண்டு போகிறாங்க. ஆனால் இங்கே இருக்க அந்த தண்ணிக்கு வந்து முதலமைச்சருக்கு மனு கொடுத்துட்டோம்.
ம் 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 ம்
எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடியும் கொடுத்துட்டோம், எலெக்ஷன் வரும்போது மனு கொடுத்துக்கோ, நம்பரும் இருக்குது. ஆனால் கால் பண்ணால் பட்ஜெட் பத்துறதில்ல, குளங்களுக்கு வந்து நீர் வந்து கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம். ம்.
இப்போ சம்டைம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு கூட இருக்குது, இடம் வாங்கியிருக்காங்க, நம்மகிட்ட ஃபினிஷிங் போட்டு விட்றாங்க.
ம். ம்.
பசுமாடு மேய்க்க போகிறதில்ல.
ம்.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயும் அங்கேயும் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சுங்க. பால் கறக்க பால் கறக்க பார்த்தீங்கன்னா இப்போது தீவனமும் வாங்கி போடுறோம். ஆவின் வந்து கவர்மெண்ட் இதில் வந்து பால் ஊற்றுறோம். அங்கேருந்து மாடு தீவனம் தவிடு வாங்குறது எல்லாமே போட்டாலும் போட்டால் ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கையில் கொஞ்சம் நிற்கிறது இல்லைங்க.
ம். ம். இதுதான் ஒரு பிரச்சனைங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா?
பிரச்சனைன்னு சொல்கிறல, பசுமாட்டுக்கு அப்போது நமக்கு பசிக்குன்னா ஆகும்னா பிளேட் எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை கடைக்கு போய் சாப்பிட்றோம், காசு கூட சாப்பிட்றோம்.
ஆ. ஆ.
பசுமாடு ஏதாவது கேட்குங்களா?
ஆஹா.
அது கேட்கறதில்ல. ஆனால் ஆகும்னா சத்தம் போடும், என்னென்னு நமக்கு தெரியுது இல்லைங்க.
ஆ.
இருக்கிறதெல்லாம் நம்ம கொண்டு வந்து போடுறோம். அப்புறம் கா தீவனம் வாங்கி வாங்கி போடுறோம்.
ம். ஓ, பிஇ என்ன முடிச்சிருக்கீங்க?
பிஏ ஆட்டோமொபைல் முடிச்சிருக்கேன்.
ஆட்டோ முடிச்சு எவ்வளோ வருடம் ஆச்சுங்க?
முடிச்சு எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருடம் ஆச்சு. இப்போ இந்த மாடு வந்து நீங்கள் ஏழு மாடு வச்சுருக்கேன்னு நீங்கள் இது அப்பா காலத்துலேருந்து வளர்த்துட்டு அப்போ தாத்தா.
தாத்தா காலத்துலேருந்தே பசு மாடுகள்லாம் இருக்குங்க.
ஆ. ம்.
அப்போல்லாம் தீவனம் நிறையாட்டு இருந்துச்சு.
ஆ.
காடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் யாரும் சைட்டெல்லாம் வாங்கலை. சைட்டுன்ட்டு இல்லை, மொத்தத்தில் பூமி பூமியாக தான் இருந்ததுங்க.
ம். ம்.
அப்போல்லாம் எல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கலாம். அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ரீயாக விட்டுட்டு அவங்கவுங்க வேலைக்கு போயிடலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இடம் விற்பனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிக்கிறாங்க, ஃபின்சிங் போட்டு விட்றாங்க. பசுமாடு மேய்க்கிறதுக்கு இடம் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாரஸ்ட் ஓரமே வந்துடுறோம். பசுமாட்டுக்கு குடிக்க தண்ணி இல்லை, எதுவும் இல்லைங்க.
ம்.
புல்லும் கூட முளைக்கல, மழையும் இல்லைங்கண்ணா.
ம்.
அந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா பசுமாடோட பால் உற்பத்தி வந்து கொஞ்சம் கம்மியாயிருது, அடிப்படுதுங்க.
ம். ம். எவ்வளோ லிட்டர் பால் வந்து நீங்கள் ஏழு மாட்டுலேருந்து நீங்கள் எடுத்துகிட்ருக்கீங்க?
ஏழு இல்லைங்க, அது மூணு மாடு சென மாடாக இருக்குங்க.
ஆ.
நாலு மாடு மட்டும் கறந்துட்டுருக்குறோம்.
ஓகே. எவ்வளோ லிட்டர் பால் வருதுங்க?
ஏழு லிட்டருனா ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்ரு வருதுங்க.
பதினஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு நீங்கள் எடு.
ஆனால் இப்போது இந்த சீசன் இல்லாமல் இருந்துச்சுன்னா எப்போ இருபதுக்கு மேலே தான் ஊற்றிட்டுருப்போம். மழைங்கிறதுனால எல்லாமே அப்படியே அடிபட்டு அடிபட்டே வந்துட்டுருக்குங்க.
ம். சரிங்க. நீங்கள் வந்து இப்போது சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டு கிட்ட தான் நீங்கள் இருக்கீங்க. பெரிய கள்ளிப்பட்டிங்கிறது ஒரு
புலிகள் காப்பான புலி ஒன்று இருக்குங்க, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குங்க.
எங்கே இருக்குங்க? ஆ, பார்த்துருக்கீங்களா?
சிறுத்தை சிறுத்தை இருக்குது.
ஆ.
இப்போ இங்கே தான் பெரியலிப்பட்டி கூண்டில் வந்து ஒரு புலி பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆ. அப்படிங்களா?
ஆமாம், அது ரொம்ப வருஷம் one one and half month எல்லாத்தையும் கூண்டு வச்சுருக்கோம், நாலு கூண்டு வச்சுருக்கோம், கிடைக்கல.
ஓ. ம்.
நேற்று நைட்டு வந்து உள்ளே எப்படியே லாக் ஆகிடுச்சுங்க.
ம்.
காலையே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம். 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 இப்போ நீங்கள் இந்த மாடுகளையெல்லாம் நீங்கள் மேய்க்கும் போது புலியெல்லாம் கண்டிப்பாக பாதுகாப்பின்மை தான், பாதுகாப்பு இல்லை தான்.
ஆ, பாதுகாப்பின்மை தான்,
என்ன வேணால் நடக்கலாம் இல்லைங்களா?
என்ன வேணால் நடக்கலாம், அதுக்கெல்லாம் வந்து சொல்ல முடியாது.
ஆ.
இது வந்து வந்து என்ன சொல்கிறேங்க, ஹைப்ரிட்டாக இருந்தால் நம்ம வீட்டில் வச்சே வளர்த்தலாம்.
ம். ம்.
இது வந்து நார்மல் பசு மாடு தானுங்க, நாட்டு மாடுங்கிறதுனால அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து விட்டுட்டு அப்படியே வந்துடுறது.
ம். ம். நாட்டு மாடு கூட இல்லை, இது கலப்பின மாடு தான் இல்லைங்களா?
ம், இப்போ கொஞ்சம் இன சேர்க்கை என்ன சொல்லுவாங்க, ஹைப்ரிடு மாற்றி கிராஸ் இன்ஜெக்ஷன் போட்டு விட்றாங்க.
ஆ. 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 ம். ம்.
அதனால் இப்படி வந்ததுங்க.
ம். இப்போ இந்த நீங்கள் பிரதானமாக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை வந்து என்னென்னா, நாங்கள் எங்களுக்கு மேய்ச்சலுக்கு வந்து நிலமின்மையினால எங்கள் ரொம்ப சிரமப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
நிலமின்மை ஆனால் பார்த்தீங்கன்னா இடமெல்லாம் இப்போ ரோடே இல்லைன்னா மழை பெஞ்சதுக்கு லாரிக்கார வராங்க, கார்கார வராங்க, சாப்பிட்றாங்க, கை கழுவுறாங்க, இந்த புல்லெல்லாம் முளைச்சிக்குது.
ஆ. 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 ம்.
நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வாழையிலலாம் போட்டிருக்காங்க, அதுலேயே சாப்பிட்ருக்கு. மீதி கிராஸ் பண்ணி இப்படி வருது. இதுக்கு எதுக்கும் கிராஸ் பண்ணக்க பசுமாடுக்கு நாமக்கு என்ன கேரண்டி கொடுக்க முடியும்? அவங்க வரவங்க என்ன வேகத்தில் வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
பசுந்தீவனம் எங்கே இருக்கோ அப்படின்ட்டு அது சாப்பிட்றக்கா அது போயிடுதுங்க.
ம்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லைன்ட்டு சரி இப்போ தண்ணி தாகம் இருக்குது அப்படின்ட்டு போகலான்னு தான் வந்திருக்கோம்.
ஓ. இப்போ இது என்னென்ன சாப்பிடுதுங்க? இப்போ நான் பார்த்த வரைக்கும் இங்கே கீழே நான் வந்து ஒரு பசுமையான ஒரு நிலமே இல்லை, எதுவுமே இல்லை சொன்ன மாதிரி.
எதுவுமே எதுவுமே இல்லைங்க,
இப்போ இது என்னதான் சாப்பிடுதுங்க?
எதுவுமே இல்லைன்ட்டு இப்போ போயிட்டு மக்காசோளத்தட்டு போடுவாங்க, அப்புறம் வெறும் சோளத்தட்டு போடுறாங்க, இப்போ நெல் புல் போடுறாங்க.
ம். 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 ம்.
இந்த மூணு தாங்க.
ஆ. இந்த மேய்ச்சலுக்கு விடும்போது அது தேடி தேடி நான் பார்த்த வரைக்கும் ஒரு பத்து மாடு இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து மாடுகளுமே தேடி தேடி போயிட்டு இருக்கு.
இல்லை இங்கே இருக்க தோட்டத்தில் இருக்க எல்லாருமே நிறைய பேர் வர்றாங்க.
ஆ.
வந்துட்டு பசுமாடோட மதியம் போகிறவங்க போயிடுறாங்க.
ஆ.
ஏன்னா அது நிற்கிறதில்ல தண்ணிக்கு.
ஆ.
நாங்களும் அது வந்துட்டு இது போய் அந்த லாஸ்ட் ஃபாரஸ்ட் எண்டு வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் இப்படி கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ஆ. ஆ.
ஏன்னா சிறுத்தை அப்படின்னு ஒன்று இருக்கிறதுனால அது உள்ளே போகிறதுக்கு உள்ளே போ போகிறதில்ல, பக்கத்தில் இருக்கா அப்படின்ட்டு சேஃபாக இப்படி கூப்பிட்டு வந்துடுறது.
ஆ.
அது
ஓ. சிறுத்தை நீங்கள் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா வில்லேஜுக்குள்ளே?
இல்லை இந்த சைடு வந்ததில்லை, நைட் டைமில் வந்திருக்கு. அது அந்த சிறுத்தை வந்து ரெண்டு வருஷம் ஒன்று இருக்குங்க. சத்தமெல்லாம் கேட்டிருக்குங்க. பக்கத்தில் மாமா இருக்காருங்களா, சிறுத்தை இருந்துட்டு இருந்திருக்கு.
ஆ.
நரசிம்ம பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது.
ம்.
அந்த சீட்டு அடிக்கும் போது தான் சிறுத்தை சவுண்டு கேட்டிருக்கு. சிறுத்தைன்னு சொல்லலாம், இல்லை புலிகன்னு சொல்லலாம். ஆனால் அது இருக்குது. சீட் அடித்து முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறாங்க, மேலே கோயிலுக்கு மேலே நின்றுட்டு சத்தம் கேட்டிருக்கு.
ம்.
கோயிலெலாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இவங்க வந்துட்டாங்க. அப்புறம் அதுவும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஃபாரஸ்ட்குள்ளேயே ஒரு சிறுத்தை ஒரு புலி ஏதோ இருக்குது.
ம்.
இது போய் ரெண்டும் சேர்ந்து இப்போ அங்கே போயிடுச்சுங்க.
ம்.
அதுவும் ஒரு மாதமாக கூண்டு வச்சு பிடிக்க முடியாமல் பிடிச்சி இப்போ ஒன்று பிடிச்சிட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓதிமலை ஆண்டவர் கோயில் இருக்குல்லங்க, அந்த மலைக்கு போயிடுச்சுங்களாமா.
ம்.
அதுவும் இப்போ தைப்பூசத்துக்காக நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனால் மக்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லை, ஆனால் இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். இப்போ இங்கே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குல்லங்க?
ஆ யானை இருக்கும்.
ஆ.
நீங்கள் இப்போ என்ன பேட்டி எடுத்துருக்கீங்களா?
ஆ.
நைட்டோ நைன் ஓ கிளாக் அதுக்கு மேலே இருந்தீங்கன்னா யானை இந்த வழியாக வரும்.
நான் ஒம்பது மணிக்கு மேலே தான் வருங்களா?
ஆ டைமிங்கை நான் சொல்ல முடியுங்க.
ஆ.
நாம் இந்த டைம் வரோம், இந்த டைம் சாப்பிட்றோம், இந்த டைம் டீ குடிக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆ. ஆ.
யானைக்கு அந்த டைமுக்கு அது ஃப்ரீயோ அது படி வந்துட்டு போயிருதுங்க.
ஆ. பகல் நேரத்தில் வருங்களா?
பகல் நேரத்து வர்றதில்ல.
ஆ.
உள்ளே ஒன்றும் இல்லை. வாழையெல்லாம் எதாவது போடுவாங்க. பக்கத்தில் தர்பூசணி போட்டிருக்காங்க, பூசணிக்காய் செடி போட்டிருக்காங்க. கொஞ்சோண்டு பூ வாசம் வந்துச்சுன்னா அது பேட்டரி லைன் விட்ருக்காங்க. மேபி வந்தாலும் வரும். ஆனால் வரும் கண்டிப்பாக
ஆ. ஓ! பூ வாசம் வந்துச்சுனாலே வந்துருமா?
இருக்குங்க. அந்த டவர் ஒன்று இருக்குல்லங்க, அந்த லைனில் அவர் போட்டு விட்ருப்பார்.
ஆ. ஓ! இப்போ யானை உங்களையெல்லாம் யாரையும் தொந்தரவு பண்ணுறது இல்லைங்களா?
யானை இப்போதைக்கு ஒன்றும் இல்லைங்க.
ஆ.
ஏன்னா எல்லா தண்ணியே இல்லைங்களா, யார் வாழ போடுறாங்க?
ஆ.
பயிர் அறுத்தாச்சுங்க.
ம்.
யானை வந்தாலும் என்ன எதுவும் இல்லை. பன்றி வருது, மானு இருக்குது.
ம்.
மானு இப்போ ஜாஸ்தி இல்லை, அது மானும் வர்றதும் இல்லைங்க.
ம்.
எப்பாச்சும் ஒரு டைம் பார்த்துருக்கோம். முதல்ல ரோடு பேஸ் பண்ணி மானுங்க இருந்து பார்த்துருக்கேன். அப்புறம் பன்னிங்கன்னா வந்துட்டுருக்குங்க.
ஓ.
மா ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக்கெல்லாம் பால் ஊற்றும் போது நாய்க சத்தம் போடும். பார்த்தோம்னா வருது.
ம்.
நான் பக்கத்தில் எங்கே போகிறதுங்க?
<laughs> ம்.
நாய்க்கு போச்சுன்னா நாய் திரும்பி ஓடி வந்துடும். நான் பார்த்துட்டு நான் அமைதியாக அப்படியே பாசா சைட்டில் நின்றுட்டு பார்த்துட்டு போயிடுறது.
ஆ, திரும்பி. ஆ.
அது லைட் அடிச்சுக்கிறோம்ல, லாங் டிஸ்டன்ஸ் லைட்டு.
ஆ. நைட்டெல்லாம் வெளியே வருவீங்களா?
எதுக்குங்க இங்கெல்லாம் எதுவும் வர்றதில்லை.
நைட்டெல்லாம் இங்கெல்லாம் வெளியே வருவீங்களா?
இங்கே என்னென்ன இருக்குது எங்களுக்கு?
ஆ. ஆ, வரமாட்டீங்க.
இங்கே என்ன வேணா பைக்கில் வந்தால் வர்றோங்க, அவ்வளோதாங்க.
ஆ. இப்போ இரவு நேரங்கள்லேயே இந்த ரோடுலேயே யானை நிற்கும் இல்லைங்களா?
யானை நிற்கும்னுலாம் சொல்ல முடியாதுங்க.
ஆ.
யானை வருது, அது அதுக்காக வசி பசிக்காக ஏதாவது சாப்பிடக்கு அது வருமில்ல, எல்லாம் தேடிட்டு போயிட்டு இருக்குங்க.
ஆ, வரும் வரும். ஆ. ஓ. சுமார் எத்தனை யானைகள் இங்கே இருக்கு?
உள்ளே ரெண்டு இருக்கும்
எங்கேங்க?
ஃபாரஸ்ட்குள்ளே. ஆனால் சொல்லியிருக்காரு அந்த வீட்டுக்காரர் பெரியவர் சொல்லி, ரெண்டு யானை இருக்குப்பா வருது, நான் பேட்டரி லைன் போட்டு விட்ருக்கேன், டெய்லி வர நான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறாரு.
ஆ. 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 இல்லை, மொத்தம் ஒரு கூட்டமாகவும் இருக்கலாம் இல்லைங்களா?
ரெண்டு தான் இருக்குது அப்படிங்கிறாரு அவர்.
அதிகமாக இல்லைங்களா இங்கே யானைகள்?
அதிகமாக இல்லைங்க,
என்ன ஆச்சு, யானைகள் குறைஞ்சிருச்சுங்களா?
யானைகள்லாம் குறைக்கல. நீர் தேக்கம் ஜாஸ்தி வந்துருச்சு இல்லைங்க.
ஆ.
அது ஃபாரஸ்ட் முதல்ல இருக்கும்போது நிறையா வந்துருக்குங்க.
ஆ.
இப்போ தண்ணி தேக்கம் வந்ததுக்கப்புறம் யானை இந்த சைடு வரல, அதிகமாக வர்றதில்ல.
அதிகமாக வர்றதில்ல. அந்த அந்த பகுதியிலே இருந்துக்குதுங்களா?
பவான் சார் சைடில் இருந்துக்குது, இந்த சைடு வர்றதில்லைங்க.
ஆ, அங்கேயே இருந்துக்குது. இந்த பக்கம் தான் இல்லை.
பவான் சார்னு சொல்ல முடியாது, கொத்தமங்கலம், வேறு எதாவது சொல்கிறதுங்க, எனக்கு பேர் தெரியல.
ஆ. ஆ.
அது அந்த ஊர் சைடில் மேபி வரல.
ஆ.
அங்கெல்லாம் பூச்செடி போட்டு விட்ருக்காங்க, வாழை போட்டிருந்தா அந்த சைடு போயிருக்கலாம்.
ஆ. ஆ. ஓ. இப்போ மாடுகள் வந்து வளர்க்குறீங்களங்க, இப்போ மாடுகளுக்கு வந்து எந்தெந்த மாதிரி முறையில் நீங்கள் இங்கே வந்து வளர்த்துட்ருக்கீங்க உங்கள் ஏரியாவில்?
ம் காலையில் வரும்போது தண்ணிக்கு எல்லாமே போட்டு பருத்தி கொட்டை, மாட்டு தீவனம், புண்ணாக்கு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தண்ணி குடி குடித்து கூப்பிட்டு வந்துடுறோம்.
ஆ. ஆ. ம்.
இப்போ மண் மத்தியான டைமுக்கு நம்ம போகிறது இல்லைங்களா, சம்டைம் அது தண்ணி தாகம் வந்துச்சுன்னா இங்கேருந்து மறுபடியும் அது அதுவாக போயிடும்.
ம். ம்.
நாங்கள் ஓட்டிகிட்டு போக வேண்டிய அதுவாக போயிடுது. போயிட்டு தண்ணி ஊற்றி வச்சிருவோம்.
ம்.
குடிச்சிட்டு தீவனம் போட்டு விட்ருவோங்க.
ம்.
பயிர் தீவனம் போட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் பால் கறக்க ஆரம்பிக்கும்.
ஆ. ஓகே. எத்தனை லிட்டரு சொன்னீங்க ஒரு நாளைக்கு? ஆ, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு
ஈவினிங்களா இல்லை ஒரு நாளைக்குங்களா? ஒரு நாளைக்கு இன்றைக்கி பதினஞ்சு பதினஞ்சில் தண்ணி தாகத்துக்கு ரொம்ப இதாகி போச்சு.
ஆ.
ஒம்பது லிட்டர் தான் வருது இன்றைக்கி மொத்தமாக நாலு மாடு.
ஓ, மொத்தமாகவே. ஓ, ரொம்ப குறைவாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், வெயிலுக்கு வந்து நார்மலாக காரணம் பனி மூட்டை ஜாஸ்தி அப்படின்னு கூலிங் ஜாஸ்தின்னு சொல்கிற மாதிரி நமக்கு தான் குளிருது.
ஆ. ஆ.
ஆனால் பனி வந்து மாட்டுக்கு அது சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, ஒத்துக்கிறதில்ல.
சேர்றது ஒத்துக்கிறது இல்லை. ஆ.
அதனால்
இந்த ஏரியாவில் வந்து மாடு வளர்க்குறது ரொம்ப சிரமம் தாங்கிறீங்க.
சிரமந்தான்.
நல்லா பசுமையான இடங்கள்னா நம்ம நல்லா இருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும், அது நல்லாயிருக்கும்.
அதாவது மாடு வளர்ப்பை பற்றியும் அவர் வந்து பிஇ படிச்சிருக்காரு, இதை பற்றி நிறைய தகவல்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. ரொம்ப நன்றி ப்ரோ.
Thanks.
அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நீங்கள் என்னை சந்திக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சிவா அருண் டிவி இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ண தவறுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.